ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய Theiveega Ennangal சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, பாருங்கள். இன்றைக்கி மிகவும் முக்கியமான ஒரு நாள். என்ன நாள்னா சங்கடஹர சதுர்த்தி. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி நம்முடைய கஷ்டங்களை போக்கும், சங்கடங்களை போக்கும், வறுமையை நீக்கும், கடன் தொல்லையை நீக்கும். பணவரவு அதிகமாக ஏற்படுவதற்கு, செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கு vinayagar பெருமானுக்கு இன்று ஏற்றக்கூடிய முக்கியமான தீபம் அச்சு வெள்ளை தீபம். இந்த தீபத்தை இன்று மாலை 6 மணிக்கு ஏற்றுங்க. 2 வெள்ளை கட்டி எடுத்துக்கோங்க. அதற்கு மேலே பசுனை சிறிதளவு வைத்து பஞ்சுத்திரி வைத்து தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் ஒரு 5 நிமிடம் எரிந்தாலே போதுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. Vinayagar பெருமானுக்கு பிடித்தது இந்த தீபம். விநாயகருக்கு அருகம்புல் வைத்து மஞ்சளில் விநாயகரை பிடித்து வைத்து வழிபாடு பண்ணுங்க. 1 ரூபாய் நாணயத்தை வைத்து வழிபாடு பண்ணுங்க. இதற்கப்புறமா இந்த நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. நீங்கள் ஏற்றின இந்த அச்சு வெள்ளை தீபத்தை 24 மணி நேரம் பூஜை அறையில் இருக்கட்டும். நாளைக்கு இதை எடுத்து தூள் பண்ணி எறும்புகளுக்கு உணவாக போட்டுடுங்க. இதன் மூலமாக நம்முடைய கர்ம வினைகள் குறையும், பணவரவு வர ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி பண்ணுங்க. அனைவரும் கமெண்ட்ல ஓம் கம் கணபதியே போற்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.